திருச்சிற்றம்பலம். கல்லுக்கோரி ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயம், மெந்தக்கா பகாங். நமது ஆலயத்தில் வரும் வெள்ளிக்கிழமை இது 1ஆம் தேதி 8வது மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை மாலை மணி 5 அளவில் அம்பாளுக்கு விசேஷ மகா அபிஷேகமும் 7:30 மணிக்கு விசேஷ சோடச உபசார பூஜைகளுடன் தொடர்ந்து நமது ஆலயத்தில் ஒற்றுமை கூழ் ஊற்றும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே பக்த மெய்யன்பர்கள் அவர்களுக்கு ஏற்றவாறு தங்களால் இயன்றவாறு ஒரு குடத்தில் கூழ் செய்து ஆலயத்துக்கு கொண்டு வரலாம். அந்த கூழை நாம் ஆலயத்தில் வளமாக வந்து அம்பாளுக்கு நெய்வேத்தியம் செய்து பிற்பாடு அந்த கூழை பருகுவதற்காக பக்தர்களுக்கு அது கொடுக்கப்படும். ஆகவே பக்த மெய்யன்பர்கள் அனைவரும் திரளாக வருகை தந்து அம்பாளின் அருள் பெற்று வாழ்வில் சகல நலன்களும் பெற்று வாழுமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம். அன்றைய தினத்தில் உபயத்தார் திரு திருமதி கேசவன் நாராயணன் ஜானகி குடும்பத்தினர்கள் அன்னதானமும் வழங்கப்படும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். மூன்றாவது வெள்ளிக்கிழமையாக மிகவும் விசேஷமாக சிறப்பாக ஆலய நிர்வாகம் இந்த பூஜையினை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.